Hello friends, welcome to my channel sisters. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக இருங்க. எல்லாருக்கும் லீவ் விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். எல்லோரும் வந்து வெளியூருக்கு எங்கேயாவது டூருக்கெலாம் போகிறீங்களா? எங்கே போகிறீங்கன்னு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். நான்லாம் எங்கேயுமே போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அடுப்படியே திருப்பதி, ஆம்படையானே குலதெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அந்த காலத்தில், அந்த மாதிரி நம்ம சூழ்நிலை ஆகிப்போச்சு. நீங்களாம் எல்லோரும் வெளியில் போயிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. சில பேர் வீட்டிலலாம் கணவன் மனைவியையோ மனைவி கணவனையோ வந்துட்டு வெளியில் கூப்பிடுவாங்க. அதில் ஒரு ஆள் வந்து லேசியாக இருப்பாங்க. இல்லை வேண்டாமே, நம்ம ஏன் இங்கே போகணும், நம்ம வீட்டிலே என்ஜாய் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக அந்த தவறை பண்ணாதீங்க. காற்றுள்ள போதே தூத்திக்கோங்க. வெளியில் போக வாய்ப்பு இருக்கிறவங்க கண்டிப்பாக போய் என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஓகேப்பா, இப்போது அடுத்து ஒரு நாலஞ்சு நாள் வந்து ஒரு தெய்வீகமான ஒரு நாட்கள்னு நம்ம சொல்லணும். ஏன்னா அடுத்து பங்குனி உத்திரம், பௌர்ணமி, சித்திரை ஒன்று, அடுத்ததாக வந்து அம்மாவுக்கு வந்து சமயபுரம் தேர். அது அதாவது சித்திரை மொதல் செவ்வாய் வந்து தேர் இல்லையா? அடுத்தடுத்து நம்ம ரொம்ப பிஸியாக இருக்கக்கூடிய நாட்கள் இதெல்லாம். வாய்ப்பு கிடைக்கிறவங்க கண்டிப்பாக பங்குனி உத்திரம் விரதம் இருங்க. அடுத்து பௌர்ணமி விரதமும் கூட. என்னென்ன உங்களால் இந்த நாலஞ்சு நாட்கள் விரதம் எடுக்க முடியுமோ கண்டிப்பாக இருங்க. ஏன்னா ஒரு சில விஷயங்கள் வருடத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி நாட்களை எப்பயுமே விட்டுறாதீங்கிறது என்னோடய எல்லா வீடியோலையுமே நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில நாட்கள் ஒரு சில சமயங்களில் நமக்காகவே தோணும். கண்டிப்பாக தோன்றப்ப எடுத்து நீங்கள் செய்யுங்க. யார்ட்டையுமே அட்வைஸ் கேட்காதீங்க. அதாவது அதாவது வயதில் மூத்தவங்க நல்லெண்ணம் கொண்ட பெரியவங்கள்ட்ட மட்டும் கேட்டுக்கோங்க. குழப்பி விடுற ஆட்கள்லாம் இருந்தாங்க அப்படின்னா அவங்கள விட்டு தூரமாக போய் நில்லுங்க. ஏன் இப்போ இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன் இந்த வீடியோவில் அப்படின்னா, இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே அந்த அந்த மாதிரியான ஆட்களை பற்றிய வீடியோ தான். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். என்ன அப்படின்னா, இப்போல்லாம் நம்ம பிறரிடம் சொல்லக்கூடாத விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஷார்ட்ஸ்லலாம் நிறையா ஸ்லைட்ஸ்லாம் வருது இல்லைங்களா? அதில் ஒரு ஸ்லைடு நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இல்லை அந்த தகவலை எங்கேயாவது படிக்க கூட செஞ்சுருப்பீங்க. ஏன்னா பல வருஷமாக இது யூடியூப்பில் அப்படியே சுற்றிக்கிட்டே இருக்கிற ஒரு விஷயம் தான். என்னென்னு நான் ஸ்ட்ரைட்டாக உங்களுக்கு விஷயத்த சொல்லிடுறேன். ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து நாம் செய்யும் தான தர்மங்கள் சொல்லக்கூடாதுங்கிறாங்க. ரெண்டாவது, நாம் கடவுளிடம் வைக்கும் வேண்டுதலை சொல்லக்கூடாதுங்கிறாங்க. இது கூடயே நான் அடிஷ்னலாக ஒரு விஷயம் சொல்லுவேன். வேண்டுதல் மட்டும் இல்லாமல் நம்ம என்னென்ன விரதம் எடுக்கிறோம், என்ன எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது ரொம்ப முடியாமல் இருக்கிறவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்காக சொல்லப்படலாமே ஒழிய மற்றபடி நீங்கள் வேறு யார்ட்டையும் சொல்லணும்னு அவசியமே கிடையாது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம ஒரு புதுசாக ஒரு விரதம் எடுக்கிறோம் அப்படின்னா நமக்கு ஏ டு இசட் நமக்கு அப்படி எல்லா விஷயமுமே தெரிஞ்சிடாது இல்லைங்களா? ஏன்னா நமக்கு இப்போ என்ன மாதிரி ஒரு ஆளுக்கெலாம் என்ன ஏதுன்னே தெரியாமல் மனசுக்கு பிடிச்சி போய் எடுத்து ஒன்று ஒன்றா என்னைய நானே நான் திருத்திக்கிட்டு ஒரு ஒரு வருஷமாக என்னை நம்ம நம்மளை நாமே மெருகேற்றிக்கிட்டு தான் இருக்கிறோமே ஒழிய யாருக்குமே முழுசாக தெரிய வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கும் பட்சத்தில் எனக்கு என்னோடய சொந்தக்கார பொண்ணு ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து சமயபுரம் மாரியம்மாவை எடுத்து நீ சாமி கும்பிடு அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணு வந்து ரொம்ப நாளாக வந்து ஒன்றும் பிடிபடாமே இருந்தாப்புல. அப்புறம் தைவெள்ளியிலேருந்து அந்த பொண்ணு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து மாலை போடுறேன் நானும் உங்கள் கூட அப்படின்னு சொல்லி சொன்னிச்சு. சரிப்பா போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு. இப்போ நான் வந்து அம்மா பச்சை பட்டினி இருக்கிற நாள்லேருந்து நம்மளும் வந்து நான்வெஜ் சாப்பிட்றது இல்லை, ஒரு ரெண்டு மூணு வருஷமாக தான். ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் ஒரு பத்து நாள் முன்னாடி வரைக்கும் கூட நான்லாம் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் இப்படிலாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி தெரிய வந்து அதுக்கப்புறமேட்டுக்கு தான் நான் வந்து விட்டுட்டேன். இப்போது இந்த பொண்ணு என் கூட மாலை போடுறேன்னு சொன்னாப்லையா, ஆனால் அவங்க ஹவுஸ் ஓனர் என்ன சொல்லியிருக்காங்க, நீ இப்படிலாம் போடக்கூடாது, நீ அந்த அம்மா கூடயே, அதாவது சமயபுரம் அம்மா கூடயே நீ வந்து விரதம் எடுக்கிறாங்கல்ல, அப்போலேருந்தே நீ நான்வெஜ் விட்டுட்டு தேர் வரைக்கும் நீ நான்வெஜ் சாப்பிடாம இருந்தால் தான் நீ மாலை போடணும் அப்படின்னு சொல்லி தடுத்து நிறுத்தியிருக்காங்க. இதெல்லாம் என்ன மாதிரியான போக்குன்னு எனக்கு தெரியல. நீ இந்த வருஷம் போடு, நல்லபடியாக போய் என்ன செய்யணும்னு ஏது செய்யணும்னு உனக்கு ஒரு புரிதல் கிடைக்கும். ஆனால் அடுத்த வருஷத்துல இருந்துப்பா நீ இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாம இருந்து போடு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அந்த பொண்ணு பயந்து போய் இந்த மாதிரி சொல்கிறாங்க அந்த மாதிரி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆயிரத்தெட்டு குழப்பமாக கேள்வி கேட்டாப்புல. நான் பயந்துட்டேன். ஏன் அப்படின்னா இவ்வளோ குழப்பத்தோட கண்டிப்பாக மாலை போடக்கூடாது. ஏதாவது ஒரு சின்ன ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடந்துட்டால் கூட இதனாலையோ நாம் தப்பு செஞ்சிட்டோமோ அப்படின்னு அவங்களுக்கு நினைக்க தோணும். அதனால் நீ இந்த ஒரு இந்த வருஷம் ஸ்டாப் பண்ணிவிட்டு நீ அடுத்த வருஷம் நல்ல புரிதலோட நல்லா நின்று நிதானமாக எல்லா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸையும் ஃபாலோ பண்ணி நீ வந்து மாலை போடுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கேன். இப்போ இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நினைக்க தோணுதா? ஆனால் அந்த பொண்ணு அவ்வளோ ஆசைப்பட்டு அதுக்கப்புறம் குழம்புனது நமக்கு நேராக நான் பார்த்துருக்கேன் இல்லையா, எனக்கு அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி யாரையும் சாமி கும்பிட போகிறவங்கள வந்து தடுத்து நிறுத்தாதீங்க. அடிப்படையான ஒரு சுத்தம் இருந்தாலே போதுமானதுன்னு நான் நினைக்கிறேன். வீடு சுத்தம், மனசு சுத்தம், இந்த மாதிரி நான்வெஜ் சாப்பிடாம மாலை போடுற நாட்களில் நான்வெஜ் சாப்பிடாம, வீட்டில் சாரி சாப்பிடாம இல்லை, நம்ம கண்டிப்பாக சாப்பிட மாட்டோம், வீட்டில் சமைக்காமல் அந்த மாதிரி ஒரு அஞ்சு நாளோ மூணு நாளோ ஏழு நாளோ உங்கள் குடும்பத்தில் உள்ள சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போடுங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு இன்னும் அதிக அடுத்தடுத்து நம்மளும் ஒரு சீனியர் ஆகிட்டே இருப்போம் இல்லையா, நமக்கு நிறைய விஷயம் தெரிய வரும். அம்மாவை பொறுத்த வரைக்கும் எதுவுமே தப்பு கிடையாது, அம்மா பொறுத்துக்குவா. இன்னும் கூட உச்சகட்டமாக சொல்கிறாங்க, மா இப்போ மாலை போடுறாங்க இல்லையா, மாதவிலக்கு ஆகிறாங்க இல்லையா, அப்போ கூட மாலை கலட்ட மாட்டாங்களாம். இது நான் உண்மையிலே க கேள்விப்பட்ட ஒரு விஷயம். அம்மாவுக்கு அது ஏற்றுக்குங்கிறாங்க, ஆனால் அது என்னால் கண்டிப்பாக ஏற்றுக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி குழப்பி விட்டுட்டு மற்றவங்களையும் குழப்பி மற்றவங்கள சாமி கும்பிடாம தடுத்து நிறுத்துறது என்னை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய தவறு. அந்த தவறை யாரும் செய்யாதீங்க. ஓகேப்பா, அதில் இருக்கிற மீதி ஒரு அஞ்சாறு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். நம்ம தங்க நகை வாங்குறப்ப யார்ட்டையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறாங்க. நம்முடைய ஃப்யூச்சர் பிளான் வந்து இப்போ நகை வாங்க போகிறோம், இல்லை வீடு பிளாட் வாங்க போகிறோம், வீடு கட்டலான்னு இருக்கேன், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவு செஞ்சு சொல்லாதீங்க. அது ரொம்ப உண்மையான ஒரு விஷயம். அது மாதிரி நம்ம பிஸ்னஸில் வர லாபத்தை சொல்லக்கூடாதுங்கிறாங்க, நாம் வாங்குகிற சம்பளத்தை சொல்லக்கூடாது. இதெல்லாம் எவ்வளோ அனுபவித்து எழுதியிருக்காங்க பாருங்கள் இந்த வரிகள்லாம் இல்லையா. அப்புறம் வந்து ப்ரெக்னென்ட் ஆனால் ஒரு மூணு மாதம் நாலு மாதம், இது நமக்கே தெரியும். ஒரு அஞ்சு மாதம் வரைக்குமே சில நேரங்களில் ரொம்ப லேட் ப்ரெக்னென்சிலாம் இருக்காங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து சொல்ல மாட்டாங்க, அஞ்சு மாதத்துக்கு மேலே தான் சொல்லுவாங்க, கண்ணு பட்டுரும் அந்த மாதிரின்ட்டு. அடுத்து வந்து குடும்பத்தோட வரவு செலவு கணக்கை நம்ம கண்டிப்பாக யார்கிட்டையுமே ஷேர் பண்ணக்கூடாது. அடுத்து வந்து மளிகை பொருளை வந்து வாங்குறதை ஷேர் பண்ணக்கூடாதுங்கிறாங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல, அதை போய் யார் கண்டுபடுவாங்கன்னு தெரியல. ஆனால் அதுக்கும் ஆள் இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எல்லா விஷயமுமே எனக்கு கண்டிப்பாக பொருந்தும். சொல்லாத சொல்லாதன்னா அவ்வளோத்தையும் சொல்லிட்டே இளையராணி அப்படிங்கிற மாதிரி ஓட்டவாய் தான் என்னோடது. கண்டிப்பாக நீங்கள் ஒரு ஒரு விஷயங்களையும் யார்கிட்டையும் சொல்லணும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறத கவனித்து கொஞ்சம் தயவு செஞ்சு சொல்லுங்கள். கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுங்கிறதும் அனுபவபூர்வமாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம். கண் திருஷ்டி மோசமான ஒரு விஷயம். அதுக்கு மிகப்பெரிய பரிகாரங்கள் அந்த மாதிரிலாம் வேண்டவே வேண்டாம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு சூடம் எடுத்து எல்லாத்தையும் சுற்றி கொண்டு போய் எல்லாரும் ஊரில் எல்லாரும் தூங்கினதுக்கப்புறம் போய் வாசலில் வச்சு கொளுத்திட்டு வந்துடுங்க. இது ரொம்ப சிம்பிள். மற்ற யாருக்குமே வந்து எந்த விதமான பாதிப்பையும் உண்டு பண்ணாது. உங்களுக்கு இது கண் திருஷ்டி கண்டிப்பாக வந்து அது ஒரு உடம்புலாம் பெயினாக இருக்கப்ப எங்கள் அக்கா சொல்லுவாள், போய் ஒரு சூடத்தை சுற்றி வச்சேன் எனக்கு பரவாயில்ல அப்படின்னு. இதை நானுமே சமீப காலத்தில் செஞ்சு பார்த்துட்ருக்கேன். அது ரொம்ப பலன் தருது. வெள்ளி செவ்வாய் தவிர மற்ற நாட்களில் ஒரு பிடி உப்பு எடுத்து நம்மளே நாமளே சுற்றிக்கிட்டு அந்த தண்ணியில் வந்து கரைச்சி பாருங்கள், அதுவுமே நமக்கு வந்து பலன் தருது. முன்ன வீடியோக்கள்லாம் இதை வந்து எனக்கு அவ்வளோவா வந்து நம்பலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். ஆனால் இது கண்டிப்பாக ஒரு கணிசமான அளவு நம்மளோட உடல் வலியையும் கொஞ்சம் அந்த பாரத்தையும் வந்து குறைக்குதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு சூடமும் ஒரு கைப்பிடி உப்பும் தானப்பா, செஞ்சு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோவில் விஷுவலாக பார்த்துட்டு இருக்கிறது என்னென்னு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். முதல்ல வந்து நம்ம கோலம் போட்டோம் இல்லையா, அது பழைய கோலம் நம்ம சேனலுக்கு எடுத்தது. அப்புறம் வந்து சாமி கும்பிட்டது வந்து ஒரு வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்ட ஒரு கிளிப்பிங்ஸு. இந்த சமையல் என்ன அப்படின்னா அமாவாசைக்கு எடுத்தது. அடுத்த அமாவாசையே வந்துடும் போல இருக்குது. இந்த எக்ஸாம்னால தான் நம்மளால் கொஞ்சம் பிஸியான மாதிரி எனக்கு தோணுது. இனிமேல் நம்ம ஓரளவுக்கு கொஞ்சம் ரெகுலராக வீடியோ போட பார்க்குறேன். கண்டிப்பாக எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது அமாவாசைக்காக எல்லா எல்லாருமே வீட்டில் இருந்தாங்க. மாமாவுக்கு எங்கள் மாமனாருக்கு வந்துட்டு உளுந்து வடை ரொம்ப பிடிக்கும். மற்ற எந்த சமையலுமே பிடிக்காது. வெஜிடேரியனில் வேறு வழியே இல்லை. நம்ம அமாவாசைக்கு சைவம் தான் செஞ்சு சாமி கும்பிடணும். எங்கள் வீட்டுக்காரர் தான் சொன்னார், இதெல்லாம் எங்கள் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது, இதை கொண்டாந்து வச்சு இலையும் தலையும் சாமி கும்பிட்ற அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணார். சரி, உளுந்த வடை அவருக்கு பிடிக்கும்ல, பசங்களும் வீட்டில் இருக்காங்க இல்லையா, வடை பாயசம் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாமாவை காரணம் காட்டி அன்றைக்கி வந்து விசேஷ சாப்பாடு. மிதுன் ஃப்ரெண்டெல்லாம் வந்திருந்தான், ரொம்ப நல்லா இருந்தது ஆண்டி அப்படின்னு சொல்லிட்டு அவனும் சாப்பிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். சாதம், சாம்பார், வெண்பூசணிக்காய் சாம்பார், வாழைக்காய் வந்துட்டு நம்ம மிதுன் வந்து மரத்தில் ஏறி பறித்தான் பார்த்தீங்களா அந்த வீடியோக்குள்ளேயே, அது நம்ம வீட்டு வாழை மரம் தான். அடுத்து வந்து பாசிப்பருப்பு பாயாசம் செம்ம சூப்பராக இருந்தது. அப்புறம் நல்லா சூப்பராக ரசம். இந்த மாதிரி விரத நாட்களில் வந்து சமைக்கிற சாப்பாடு எப்பயுமே நல்லாயிருக்கும். என்றைக்காவது ஒரு சில நாள் வந்து நல்லா இல்லாமல் போகிறதும் உண்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். Thank you.